Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் புளி வறுவல். ஸோ இன்றைக்கி வாழைக்காய் புளி வறுவல் எப்படி செய்கிறதுன்றது செய்து காட்டுறேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதை மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னே செய்திருக்க மாட்டீங்க. ஸோ நம்ம எப்பயுமே வாழைக்காய் வந்து செய்கிறோன்னும் போது அதில் கொஞ்சம் புளிப்பு எடுப்பாக போட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா முத்தின வாழைக்காயாக எடுத்துக்கோங்க. தோல் லேசாக சீவிக்கோங்க. கொஞ்சம் இதில் தோல் முக்கால்வாசி இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த புளிப்பு தோலில் ஏறி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ரா போட்டிங்கிறத இதை தண்ணியில் என்ன பண்ணுங்கள், ஒரு எயிட்டி பர்சன்ட் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி காய் வந்து லேசாக தோல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு ருசி நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப தோல் எடுத்துடாதீங்க. சும்மா மேல் தோல் மட்டும் அப்படி லேசாக உரிச்சிட்டு இது மாதிரி பச்சை கலர் தோல் இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரொம்ப நைஸாக பஜ்ஜி போடுற மாதிரி கட் பண்ணிக்காதீங்க. ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். இந்த பதத்தில் இருந்ததுனா தான் நமக்கு புளிப்பு பார்த்திங்கன்னா இந்த காய்க்குள்ளே நல்லா ஏறி வரும். இப்போ இந்த புளிப்பு டேஸ்ட்டு தான் இந்த காய்க்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமான ஒரு ருசியை கொடுக்கும். காய் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ தொட்டு பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட் போல் நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வெந்துருச்சுன்னும் போது நீ இதில் மசாலா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழைய விட்டுட்டிங்கன்னா நமக்கு வறுவல் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வராது, குழ குழன்னு ஆகிடும். ஸோ நம்ம ஒரு எயிட்டி பர்சன்ட் போல் இந்த பதத்துக்கு வெந்துடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிடுங்க கேஸை. ஸோ இதை எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம மசாலா இதை மிக்ஸ் பண்ணணும். இப்போ மசாலா பார்த்திங்கன்னா நான் நிறைய வந்து கரம் மசாலா எதுவுமே போடலை. ஒரு தக்காளி பழ அளவுக்கு புளி இதை மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. திக்காக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வறுவலுக்கு போடும்போது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த புளிப்புக்கு ஏற்ற இந்த காரம் போட்டால் தான் சுவை நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக வேணுன்றவங்க வேணால் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போல் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இந்த புளிப்புக்கு தகுந்த காரம் போட்டிருக்கேன். அதனால் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா இதை வந்து பிசைஞ்சு வச்சுட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இன்கேஸ் நீங்கள் லேட்டாக தான் வறுக்க போகிறேன்னும் போது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்தீங்கன்னா ருசி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா தேவையானப்போ கூட நம்ம எடுத்து வறுத்துக்கலாம். நல்லா ஊற ஊற பார்த்திங்கன்னா அந்த புளிப்பு டேஸ்ட்டு வாழைக்காயில் சூப்பராக ஏறி இருக்கும். ஸோ இதுக்கு டச்சே பார்த்திங்கன்னா அந்த வாழைக்காய்க்குள்ளே இருக்கிற அந்த புளிப்பும் காரமும் காரமும் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன், புளிப்பும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த ரெண்டும் தான் வந்து ஒன்றோடு ஒன்று பார்த்திங்கன்னா போட்டி போட்டுட்டு சுவையை எடுத்து கொடுக்கும். உப்பு, புளி, காரம் மூணே மட்டும்தான். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வாழைக்காய் இதை மாதிரி முத்தலாக எடுத்தீங்கன்னா இதே ஸ்டைலில் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு டேஸ்ட் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு இதை மாதிரி எடுத்தோன்னா நல்லா வறுவல் பார்த்திங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். புளிப்பு டேஸ்ட்டு உள்ளே நல்லா ஏறி போயிருக்கு. பார்க்கும்போதே நமக்கு நல்லா நாக்கில் எச்ச ஒரு அளவுக்கு இருக்குது. இதை மாதிரி செய்து பாருங்கள். டேஸ்ட் எப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Viji Thiags சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹோம்மேடு தோசைக்கல் பீட்சா அவன் இல்லையா, பிரச்சனையே இல்லை. சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த பீட்சா செய்ய போகிறோம். என்னென்ன வெஜிடபிள் வேணுமோ எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நல்லா சீஸ் எக்ஸ்ட்ரா வேணும்னா நிறைய துருவி போட்டு வீட்லேயே செய்யக்கூடிய இந்த தோசைக்கல் ஹோம்மேடு பீட்சா இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அடுத்த பதிவை பார்க்க இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ஈஸியான மெத்தடில் எப்படி வீட்லேயே செய்யலாம் இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய டிஷ் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதுவரையும் பார்க்காதவங்க எல்லா டிஷ்ஷையும் பார்த்து கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க.